வணக்கம். நம்ம இன்னைக்கு எதை பற்றி பார்க்க போறோம்னா, நாம் தமிழர் கட்சி தொடர்ந்து வந்து அந்த கட்சியை சேர்ந்த பல்வேறு நபர்கள் வந்து கட்சியை விட்டு வெளியேறிட்டே இருக்காங்க. வெளியேறுவதனுடைய காரணமாக வந்து பல காரணங்களை சொல்கிறாங்க. குறிப்பாக சீமான் அவங்களுடைய செயல்பாடு வந்து சரியில்லை, முன்ன மாதிரி இல்லை, முன்ன தமிழ் தேசிய அரசியலில் வந்து தீவிரமாக இருந்தார், தற்போது வந்து அதை மாறி போயிட்டாரு, சங்கினா சாகத்தோழன்னு சொல்கிறாங்க, அந்த மாதிரியான பல கருத்துக்களை சொல்கிறாங்க. சீமான் அவனுடைய அரசியலில் என்ன இருக்கிறது, தொடர்ந்து வந்து அந்த கட்சியை சேர்ந்தவங்களாம் ஏன் வெளியேறிக்கிட்டு இருக்காங்க என்பதை பற்றி அந்த காணொலியில் பார்க்க இருக்கிறோம். தன்னெஞ்சறிவது பொய்யற்க பொய்த்த பின் தன்னெஞ்சை தன்னை சுடும்னு ஒரு திருக்குறள் நீங்கள் கேள்விப்பட்டிருப்பீங்க. அது என்னன்னா, என்னதான் ஒருத்தர் வந்து பொய்யா பல கதைகள் சொல்லிக்கிருந்தாலும் அவனுடைய நெஞ்சே வந்து ஒரு கட்டத்துக்கு மேலே நம்ம சொல்றதெல்லாம் பொய்யே அப்படின்ற மாதிரியான ஒரு காரணத்தின் அடிப்படையில் வந்து இந்த திருக்குறளை வந்து திருவள்ளுவர் வந்து எழுதியிருப்பார். எத்தனை நாள் தான் சீமானுடைய தம்பிகள் வந்து தொடர்ந்து சீமானுடைய பேச்சுக்கு வந்து முட்டு கொடுத்துக்கிட்டே இருக்க முடியுது? இப்போ அரிசி கப்பல்னு சொல்லுவார், ஆமை ஓட்டில் வந்து நாங்கள்லாம் சவாரி செஞ்சோம்னு சொல்லுவார், இன்னும் வந்து பிரபாகரன் வந்து நான்லாம் சாப்பிடும் போது பின்னாடி வந்து எழுதுவாங்க சொல்லுவார், அப்புறம் அறுபதாயிரம் யானைகள் வந்து ஒரு கப்பலை ஏற்றிட்டு போனோம்னு சொல்லுவார். இன்னும் பல கதைகள். நாங்களாம் சின்ன பிள்ளையா இருக்கும்போது சரக்கப்பட்டு தான் ஸ்கூலுக்கு போவோம்னு சொல்லுவார், புரோட்டா சாப்பிட்டு போவோம்னு சொல்லுவார், கல் குடிச்சிட்டு போவோம்னு சொல்லுவார். அது மாதிரி பல க கதையெல்லாம் சொல்லியிருக்காரு. கூடுதலாக வந்து விஜயலட்சுமி வந்து விஜயலட்சுமி கிட்டே வந்து மாமே கெட்டவில்லடி கேடு கெட்டவேன்ற மாதிரி நான் பல கருத்துக்கள் சொல்லியிருக்காரு. இதெல்லாம் இருந்தாலும் அண்மையில் நாம் தமிழர் கட்சியை விட்டு விலகி போகிறோம் விலகி போகிறவங்க வந்து பல கருத்துக்களை சொல்கிறாங்க. குறிப்பாக எங்கள் அண்ணன் வந்து முன்ன மாதிரி இல்லை, பத்து பதினஞ்சு வருஷமாக வந்து நல்ல ஒரு அரசியல், தமிழ் தேசிய அரசியல்லாம் பண்ணிக்கிருந்தார். இப்போ என்னன்னு தெரியல, திடீர்னு வந்து சங்கினா சகோதரன்னு சொல்கிறாரு. தமிழிசை வந்து எங்களுடைய தீம் பாட்டுன்னு சொன்னால் கூட எதுக்க மாட்டுறாரு. எச் ராஜா வந்து பேரறிஞர்னு சொல்கிறாரு. இந்த மாதிரியான சொல்கிற கருத்தெல்லாம் எங்கள் மனசை வந்து குத்துதுங்க அப்படின்ற மாதிரியான பல்வேறு காரணங்களை வந்து சொல்லியிருக்காங்க. இன்றைய தினம் வந்து அந்த கட்சியினுடைய கொள்கை பரப்பு செயலாளர் இருந்த கோ தமிழரசன் என்பவர் கூட சொல்லியிருக்காரு. அவர் முப்பத்தி மூணு வருஷமா வந்து தமிழ் தேசிய அரசியலில் பயணிக்கிறாராம். தமிழ் தேசிய அரசியலில் பயணிக்கிறாருன்னா திராவிட இயக்கங்க திரா thanthai periyar அவர்களுடைய தவிர்த்து விட்டு இயங்குற எதுக்கு நாம் தமிழர் கட்சியில போய் இறக்குறாருன்னா அவர் ஒரு சாதியவாதியை நம்ம பார்க்க முடியும். இருந்தாலும் அவர் இன்னைக்கு வந்து வெளியேறியிருக்காரு. பல நபர்கள் வந்து அந்த கட்சியில இருந்தாலும் தமிழ் தமிழரசன் வந்து சொல்ற கருத்து வந்து என்னன்னா, எச் ராஜாவெல்லாம் பேரறிஞர்னு சொல்றாருங்க. ஒரு காலத்துல வந்து அம்பத்தூர்ல நடந்த கூட்டத்துல வந்து பார்த்தோம்னா சங்கினா யாரா சங்கின்னு என்னை எவனா சொன்னீங்கன்னா செருப்பு கழட்டி அடிப்போம்னு சொன்ன ஒரு நபர் வந்து இன்னைக்கு வந்து அன்னைக்கெல்லாம் பொறுத்து இருந்தவர். இந்த நான் திருக்குறள் சொன்னேன் தெரியுமா, அந்த குறள் மாதிரி பொறுத்து இருந்தவர் எத்தனை நாள் தான் பொறுத்து இருக்க முடியும்? தன்னுடைய நெஞ்சை வந்து குற்ற உணர்ச்சியை வந்து என்னைக்கா இருந்தால் வெளிப்படுத்தும்ல, அந்த அந்த மாதிரி தான் சீமானுடைய பல கதைகள் நம்பிட்டு அங்கேயே இருந்தவங்க. இப்போ சீமான் இந்த கூட்டத்தை பேசுனது வந்து பார்த்தோம்னா கூட ஒரு மூணு நாலு வருஷம் இருக்கும் அப்போ பேசினாரு, அப்போல்லாம் விட்டாங்க. இன்னைக்கு திடீர்னு வந்து சீமான் வந்து ஒரு பச்சை சங்கீதான்ற மாதிரி சொல்லாமல் சொல்ல முடியல. இதில் வந்து விலகி போகிற நபர்கள் அப்படிலாம் நீங்கள் பார்த்தீங்கன்னா ஒரு கருத்தை வந்து ச அப்படியே ஒன்று சேர்ந்த மாதிரி சொல்லுங்க. அது என்னன்னா, செந்தமிழன் சீமான் செந்தமிழன் சீமான் எதுக்கு விலகி வந்துட்டு அந்த வெங்காயத்துக்கு எதுக்கு மரியாதை? சீமான்லாம் செந்தமிழனா? அப்போ செந்த தந்தை பெரியார்லாம் நம்ம என்ன தமிழன்னு சொல்ல முடியும்? ஏன் தமிழுக்காக தமிழ்நாட்டுக்காக பல போராட்டங்களை முன்னெடுத்திருக்காரு. நான் எனக்கு வந்து எந்த ஒரு பதவியுமே வேணாம், அந்த மக்களுக்காக போராடுறது தான் என்னோட வேலைன்னு சொல்லிட்டு thanthai periyar சொல்லியிருக்காரு. ஆனால் இந்த வெங்காயம் வந்து என்ன சொல்றான்னா, ஒரு வார்டு கவுன்சில் கூட ஆக முடியல, இவன் வந்து இந்த நாட்டை நான் பிடிப்பேன்றாரு, நாட்டை நான் பிடிச்சிட்டு ஈழத்துக்கு வந்து நெய்தல் படை அனுப்புன்னு சொல்றாரு. இந்த நபரெல்லாம் செந்தமிழ்னு சொல்லிட்டு வந்து தமிழுக்கு வந்து செந்தமிழ் அங்கீகாரத்தை கொடுத்த கலைஞரை வந்து இழிவுபடுத்தாங்கன்றதை அந்த நேரத்தை சொல்றேன். கூடுதலாக பார்த்தோம்னா நாம் தமிழர் கட்சி என்பது ஒரு அந்த கட்சி எப்படி உருவாச்சு? ஆஹ் சோவும் குருமூர்த்தி வந்து சிவந்தி ஆதித்தனார்கிட்ட போயிட்டு இந்த மாதிரியான உங்கள் ஜாதிக்கார பையன் ஒரு பையன் இருக்கான், அந்த பையன் நல்லா பேசுவான், நல்லா கத்துவான், ஏற்கனவே திராவிட கழக மேடெல்லாம் பேசியிருக்கான், உன்னை வந்து நாங்கள் ஒரு பார்ப்பனர் அடிமை ஆக்கணுன்ற மாதிரியான பல க கருத்துக்களை யோசிச்சுக்கிட்டு அந்த நாம் தமிழர் கட்சின்னு வாங்குறாங்க. வாங்கி பதினஞ்சு வருஷமா அவன் ஒரு சங்கியாக தான் இருந்தான். இப்போ சங்கி இப்போ நான் இப்போ கூட அண்மையில் பேசினேன், ரஜினி ரஜினிகாந்தை போய் பார்க்க போயிருக்காப்புல. ரஜினிகாந்த் என்ன கர்நாடகாக்காரன், எவனா தமிழ்நாட்டுக்காரனா, தமிழ்நாட்டு ஆளுன்னு நீ நினைக்கலாமா, யாரா பச்சை தமிழ், நீ வந்து ஒரு கர்நாடகான்ற மாதிரியான பல கருத்துக்களை பேசிட்டு ரஜினிகாந்தை வந்து ஆர்எஸ்எஸ் பின்புலம் கொண்ட ரவீந்திரநாத் துரைசாமி கூடயே போயிட்டு போய் பார்த்துட்டு வந்திருக்காப்புல. பார்த்துட்டு வந்தோடனே புதிய தலைமுறைக்கு பேட்டி கொடுக்குற, சங்கினா என்ன, சங்கினா சக தோழர்னு அர்த்தம் அப்படின்னு அவ அவரோட உடல் பாவனையை பார்க்கணும். தான் ஒரு தன்னை ஒரு இந்த சந்திரமுகியாவே நினச்சிக்கிட்டாங்கன்னு சொல்லுவாங்க தெரியுமா, அது மாதிரி தன்னை ஒரு சங்கியாவே மாற்றிக்கிட்ட சீமானை வந்து அடுத்து வந்துட்டாரு. என்ன பாப்பான்னு பாப்பான்னு சொல்கிறீங்க, பாப்பான்னா என்ன, எல்லாரையும் சமமாக பார்ப்பான், அவன் தான் பாப்பான். நிறைய வெங்காயம் வயலூர் முருகன் கோயிலில் பார்ப்பனர் அல்லாத ரெண்டு அர்ச்சகரை வந்து நேற்றைய தினம் வந்து அர்ச்சனையை செய்ய விட மாட்டாங்க. நீங்களாம் எப்படி வந்து அர்ச்சகர் ஆகலாம் அப்படின்னு சொல்லிட்டு இப்போ பல பார்ப்பனர் கிட்டத்தட்ட உங்க முப்பது பார்ப்பனர் இருப்பாங்க அவளை. அவன் இப்பெல்லாம் வந்து பார்ப்பனர் அல்லாத அர்ச்சகரை வந்து பல கொடுமை பண்ணுறாங்க. அங்கே போயிட்டு பேசுகிறா பாப்பான்னா எல்லாத்தையும் சமமாக பார்ப்பான்னு சொல்லிட்டு, ஏன் பாப்பான்னு சொல்கிற வெங்காயம் எதுக்கு, ஏன் அவங்க மட்டும் தனியாக பூணூல் கொடுக்குறணும், எல்லாத்தையும் சரிசமமாக பார்ப்பாங்கன்னா சரிசமமாக பார்க்க சொல்லு. ஏன் கோயிலில் வந்து தமிழ்நாட்டு கோயில்லையும் தமிழை பாடாமல் வந்து சமஸ்கிருதம் செத்து போன மொழியை ஏன் பாடணும்? சரியாக பாப்பான்னு சொன்னான்னா தமிழ்நாட்டில் உள்ள மக்களுடைய மொழியாக இருக்கக்கூடிய தமிழில் வந்து பாப்பானை வந்து ஓத சொல்லு, மந்திரம் சொல்ல சொல்லு. ஏன் அதெல்லாம் பார்க்க மாட்டேறாங்க? ஏன்னா சீமான் பார்ப்பன அடிமை. நம்ம இதுக்கு நம்ம வந்து periyar அவர்களுடைய கண்ணாடியில் வந்து பலமுறை பார்த்துட்டோம். ஆனால் இன்னும் அவங்களோட தம்பியை வந்து தொடர்ந்து இப்போதையும் பார்த்துக்கிட்டே வராங்க. இப்போ தருமபுரியில் ஒரு தம்பி ஒரு கதையை சொல்கிறாரு, விழுப்புரத்தில் ஒரு கதையை சொல்கிறாரு, கோயம்புத்தூர் சார்ந்தவங்களாம் எங்க எங்களால் அருந்தி மக்கள் மத்தியில் வந்து வேலையை பார்க்க முடியல, வேறு பேர் அங்கே போயிட்டு இங்கே போயிட்டு ஏதாவது ஒரு வந்தேன்னு சொல்லிட்டு வந்துடுறாரு. ஆனால் மக்கள் மத்தியில் வந்து நாங்கள் வேலை பார்க்க முடியல, நீ என்னப்பா பேசிட்டு போயிடுவ பைத்தியம், நாங்கள் வேலை பார்க்கணுமா இல்லையான்ற மாதிரி கல இந்த மாதிரியான கருத்துக்களை வச்சுட்டு வெளியேறிட்டாங்க. இருந்தாலும் லேட் பிக்கப் முந்தா நாள் கூட ஒரு நபர் வந்து கட்சி விட்டு வெளியேறன்றாரு. எனக்கு தெரிஞ்சு என்னமோ மொத்தமாக ஒரு தமிழ்நாடு முழுவதும் என்னங்கன்னா மாவட்டத்துக்கு ஒரு ஐம்பது பேர் இருப்பாங்க. அந்த அதான் ஒரு எல்லா மாவட்டத்தையும் கணக்கு பண்ணால் ஒரு ரெண்டாயிரம் பேர், ரெண்டாயிரம் பேரும் தினமும் ஒரு ஒரு அறிக்கை வெளியிடுவோம்னு சொல்லிட்டு உங்க பேசி வச்சு சீமான் கட்சியை காலி பண்ணுறாங்கன்னு என்னன்னு தெரியல. எது எப்படியோ உங்க பேசுகிறா நமக்கு நல்லதாக தான் தெரியுது. இருந்தாலும் சீமான் வந்து அஞ்சக்கூடிய ஆளா? இனிமேலாம் நான் தனிச்சு போட்டிக்குன்றதுக்கெல்லாம் வேலையே கிடையாது. அதிமுக பேசிட்டாரு. ஏன்னா டேரெக்டாக வந்து பாஜகவோட கூட்டணி வைக்க முடியாது. அதனால அதிமுக ஒரு பத்து இருபது சீட்டை கூடியா ஐம்பது நூறு கோடியை கொடு, எனக்கு செட்டில் ஆகிக்கிறேன். ஏற்கனவே ஈசிஆரில் வந்து அப்படியே கமகமன்னு காற்று ம அந்த பிரியாணி மணக்குன்னு சொல்லுவாங்க பாருங்க, அது மாதிரி அப்படியே காத்தடிக்கிற அப்படியே மாடியில இருந்து வந்து பார்ப்பாங்க, கடலை பார்ப்பாங்க. அப்படியே அங்க இருந்த மாதிரி அவருடைய வாழ்க்கையை நடத்திட்டு போனாரு. பல கோடியை வந்து ஏற்கனவே திரள்நிதின்ற பேர்ல ஆட்டையை போட்டாப்புல. இப்போது வந்து பாஜகவோட கூட்டணி வைக்க போறாரு. இடையிலே அதுதான் சொல்லிக்கிறாருங்க. கூட்டணியை பத்தி நான் ஒரு தேர்தலுக்கு முன்பாக ஒரு ஆறு மாசத்துக்கு முன்னாடி அறிவிப்பேன் அப்படின்னு சொல்லிட்டு, ஏன்னா பல முறை வந்து நான் தனிச்சு போட்டிட்டேன் தனிச்சு போட்டிட்டேன்னு சொல்லுவாப்புல. ஆனா இப்ப என்ன சொல்றாப்புல, நான் கூட்டணி வைக்கிறதுக்கு வந்து தயாரா இருக்கேன் இந்த மாதிரி என்ன பேசுறாரு. விஜய் வந்து என் தம்பி தான் பேசினாரு, இன்னைக்கு வந்து எதிர்த்து பேசுறாரு. இப்ப ரெண்டு பேரும் சண்டை போட்டிருக்காங்க, நீ திரள் நிதியா நீ வசூல் ராஜாவா அப்படின்ற மாதிரியான பல சண்டைகளை போட்டு விஜய் அவர்களே வந்து சீமானை வந்து காத்துல இருக்க இருக்குன்னு இறுக்கி அனுப்பியிருக்காப்புல. இவங்கெல்லாம் வந்து லே ஏன் நம்ம லேட் புக்கம்னு சொல்றோம்னா, periyar அவர்கள் வந்து என்னைக்கு வந்து இழிவுபடுத்தி பேசினாரோ சீமானு, அப்பயே சீமான சங்கின்றதை கொஞ்சம் புரிஞ்சுக்கிட்டு வெளியில வந்திருக்கணும். இப்போ வந்து லேட்டாக வந்திருக்காங்க, இருந்தாலும் நம்ம வரவேற்போம். கூடுதலாக வந்து தமிழ்நாட்டை வந்து மத நல்லிணக்க மா மாநிலமாக இருக்கக்கூடிய தமிழ்நாட்டை வந்து பாஜக வந்து தொடர்ந்து வந்து மதத்திற்கு எதிரான பல பிரச்சனைகளை கொண்டு வந்துக்கிட்டே இருக்காங்க. உதாரணத்துக்கு திருப்பரங்குன்றம் கூட உங்களுக்கு தெரியும். திருப்பரங்குன்றத்தில் வந்து பல பிரச்சனைகள் பண்ணிட்டு வராங்க. இந்து முஸ்லீம்களுக்கு இடையே வந்து சண்டையை கொண்டு வரணும், இங்கே ஒரு கலவரத்தை கொண்டு வரணும். அயோத்தி இரண்டாம் அயோத்தி வந்து திருப்பரங்குன்றமாக ஆக்கணும்னு நினைச்சாங்க. மதுரை மக்கள் அதெல்லாம் இடம் கொடுக்காம எச் ராஜா காத்துல கொடுத்து இனிமேல் அந்த சைடே வராத, உன்னை வந்து கோயிலுக்கு விட்டது தப்புன்ற மாதிரி நான் பேசி அனுப்பிட்டாங்க. அதையும் தாண்டி மும்மொழி கொள்கையை வந்து திணிக்கணும்னு சொல்லிட்டு தர்மேந்திர பிரதான் வந்து இப்போது வந்து நீங்கள் வந்து மும்மொழி கொள்கையை ஏற்றாதான் வந்து உங்களுக்கு வந்து உங்களுக்கான நிதியை வந்து நாங்கள் கொடுப்போம்னு சொல்றாரு. மும்மொழி கொள்கைன்னா என்ன அவர் சொல்றாருன்னா, தம தமிழ் ஆங்கிலத்தை தாண்டி இந்திய மொழியில் ஏதாவது ஒரு மொழி ஏற்றுக்கோங்க, இந்திய மொழி ஏதாவது மொழினா நீங்கள் ஏதாவது சொல்ல வேண்டியது, இந்த மொழியை ஏற்றுக்கோங்க சொல்லி பாருங்களேன். இது நிறைய வந்து ஹிந்தி திணிப்புக்கு தான் கொண்டு வரீங்க, அதை ஏன் சுற்றி வளைச்சு பேசுறீங்க? அப்போ இந்த மாதிரியான இந்தி திணிப்புக்கெல்லாம் கொண்டு வரும்போது வந்து தமிழ்நாட்டில் உள்ள அத்தனை கட்சிகள் வந்து தீவிரமாக எதிர்த்துட்டு வராங்க. எடப்பாடி ஐயா சங்க காலத்தை பற்றி தெரியாத எடப்பாடி பழனிசாமியை வந்து எதிர்த்துக்கிட்டு இருக்கும்போது சீமான் வந்து இதுவரைக்கும் எந்த ஒரு ஆர்ப்பாட்டமும் கிடையாது. தேவையில்லாத ஒன்று, நாங்கள் நிதி நிதி தர மாட்டோம். இந்த இதில் சொல்லுவாங்கல்ல படத்தில் வந்து இவன் ஓடி ஒளிகிறவன் இல்லை தேடி அடிக்கிற மாதிரி நான் பஞ்சு டைலாக் சொல்கிறேன். அப்புறம் நாங்கள் வரி கட்ட முடியாதுன்னு சொல்லுங்கள், வரி கட்ட முடியாதுன்னு சொல்லுங்கன்னு சொல்லிட்டு நம்ம என்ன தனி நாடாவாக இருக்கும்? ம இந்திய ஒன்றியத்துக்கு கட்டுப்பட்ட இந்தியாவினுடைய அரசமைப்பு சட்டத்தை சட்டத்திற்கு உட்பட்ட ஒரு மாநிலமாக தான் தமிழ்நாடு இருக்குது. அப்படின்ற போது சீமானுடைய அந்த வெட்டி பேச்சு என்பது வந்து ஏதோ ஒரு சாதாரணமாக தான் முடியுமே தவிர இந்த மக்களுக்கான நன்மையாக இருக்க முடியாது. ஏன் சீமானை வந்து துணிச்சலான நபராக இருந்தால் இப்போ வந்து தொடர்ந்து பேசிட்டு வராங்களா, நீ சங்கிக்கான ஆள் தான், உன்னை பார்க்கும்போது சங்கி மாதிரியே தான் தெரியுன்ற மாதிரி நான் பல தோழர்கள் வந்து சொல்லிட்டு வராங்களா. அவங்க கட்சியில இருந்த பல வருஷமா சீமானோட கூட இருந்த ஜெகதீச பாண்டியன் என்ன சொல்றாரு, சீமானவர் வந்து சங்கினா சகல தோழன்னு சொல்றாரு, இப்போ வந்து பார்த்தோம்னா சங்கி மிங்கியாவே ஆகிட்டு போறாருன்ற மாதிரி பல கருத்துக்கள் வைக்கிறாருல. அப்போ நீ ஹிந்தியை தீவிரமாக எது, தமிழ்நாடு முழுவதும் பெரிய கூட்டம் போடு, பெரியாரை எதிர்த்து பேசிக்கிட்டு மேடைக்கு மேடை பேசிட்டு வர, ஏன் மும்மொழி கொள்கையை வந்து எதிர்த்து பேச மாட்ற? நம்ம இந்த நேர்காணலில் வந்து இதை ஒட்டி நம்ம எதாவது பார்க்க போறோம்னா, சீமான் என்பவனே வந்து ஒரு அரசியல் வியாபாரி வியாபாரி. நம்ம ரவீந்திரன் துரைசாமி இன்னும் சில பத்திரிகையாளர்கள் சொல்லிக்கிட்டு இருப்பாங்க, ஆயிரம் ரெண்டாயிரம் கொடுத்தோம்னா நமக்கு என்ன வேணுமோ அதை பேசி கொடுத்துட்டு போயிடுவாங்க. கண்டென்ட்டு ரெண்டு பாட்டுக்கு ஆடிட்டு போறேன்ற மாதிரி திமுக வாழ்த்தணுமா? நம்ம பத்திரிகையாளர் மணியெல்லாம் உங்களுக்கு தெரியும். அங்கிட்டு ஒரு மூணாயிரம் கொடுத்தோம்னா ஸ்டாலின் மாதிரி ஆட்சி நல்லா செய்ய மாட்டாங்கன்ற மாதிரியான பேச்சையும் பேசுவார். அங்கிட்டு போனால் வந்து ஸ்டாலினுடைய ஆட்சியே தவறு அப்படின்னு சொல்லிட்டு ஆதன் தமிழ் போன்ற ஊடகத்தில் இந்த ஃபோர்த் எஸ்டேட் தமிழ்நாடு அந்த போன்ற ஊடகத்தெல்லாம் பேசியிருப்பார். சீமானும் அதே மாதிரி தான். தற்போது வந்து அதற்கு முன்பாக வந்து ஈழத்துலேருந்து திரள்நிதியை வாங்கிட்டு வந்தார். அடுத்து பாஜக இருந்து பிடுங்கினாரு. இப்போ வந்து ஏடிஎம் கேட்ட பிடுங்கினாரு. விஜய்கிட்ட ஏதாவது பேரம் நடக்குமா, பேசி பார்ப்போமா, விஜயும் பலாயிரம் கோடி சம்பாரிச்சு வச்சிருப்பான், அவன்கிட்ட ஏதாவது பிடுங்க முடியுமான்னு பார்த்தாப்புல அது முடியாதனால விஜய் எடுத்துகிட்டு வராரு. நாளைக்கே வந்து பாஜகவிலோ அதிமுக சேரக்கான வாய்ப்பு இருக்கிறது. அதான் தற்போது சீமானுடைய செயல்பாடெல்லாம் காட்டுது. பொறுத்திருந்து பார்ப்போம் அடுத்து என்ன ஆகுதுன்னு. இருந்தாலும் அதில் இருக்கக்கூடிய சில நல்ல தம்பிகள்லாம் இருக்கீங்க, அவங்க வந்து நாம் தமிழர் கட்சியை விட்டு வெளியேறி வரணும். ஏன்னா தமிழ்நாடு நல்லா இருக்கணும்னா நாம் தமிழர் போன்ற பாஜக போன்ற தீய சக்திகளை ஒழிச்சாதான் தமிழ்நாடு முன்னேறுமே தவிர இந்த மாதிரியான ஒரு பாசிச மதவாத சக்திகள் இனவாத சக்திகளை வந்து தமிழ்நாட்டில் வச்சுருந்தோம்னா தமிழ்நாடு இன்னும் பின்னுக்கு போகும். பழைய காலம் மாதிரி நம்ம வந்து முன்னேறிய தமிழ்நாடு பின்னோக்கி செல்வதை தான் சீமானும் பாஜக கும்பல் செய்கிறாங்க. எனவே தமிழ்நாட்டிலிருந்து இந்த கும்பலை வந்து அப்புறப்படுத்தணும் என்பதை இந்த கேள்வி பார்வையாளருக்கு இந்த நேர்காணல் மூலமாக நான் தெரிவிச்சுக்கிறேன்.